இறையேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் திருச்சபையானது தூய சவேரியாருடைய விழாவினை சிறப்பிக்கின்றது. சவேரியார் நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு புனிதர். குறிப்பாக இந்தியா என்று எடுத்துக்கொண்டால் கோவாவில் அவருடைய உடல் இன்னும் வைக்கப்பட்டிருப்பதை நாம் அறிகிறோம். இந்த நாட்களில் அவருடைய உடலானது காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் நாம் இங்கு பார்க்க போவது ஏன் அவருடைய உடல் அழியாமல் இருக்கிறது என்பதல்ல, அவர் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார், அவர் அவருடைய வாழ்வின் வாயிலாக நமக்கு கற்றுக் கொடுப்பது என்ன என்பதுதான். ஏனென்றால் சவேரியார் ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர், வசதி படைத்த ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். தான் தன்னுடைய வாழ்வை ஒரு வசதியானவன் எப்படி வாழ்வானோ அதுபோன்று ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வாழக்கூடிய தகுதிகள் அனைத்தும் இருந்த ஒரு மனிதர். ஆனால் ஒரு கட்டத்திலே Jesus வை புரிந்து கொள்ளுகிறார், அறிந்து கொள்ளுகிறார். தூய இஞ்ஞாசியார் வழியாக Jesus வை அறிந்து கொள்ள பயன்படுத்தப்பட்ட வார்த்தை என்னவென்றால், ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பானாயின் என்ன பயன்? இந்த வார்த்தையை சற்று சிந்தித்து பாருங்கள். எது முக்கியமானது? உலகத்தில் இருக்கின்ற பொருட்களா, இன்பங்களா, அல்லது ஆன்மாவா என்ற ஒரு வார்த்தை அவரை சிந்திக்க தூண்டுகிறது. எது எனக்கு மகிழ்ச்சி கொடுக்கிறது? என்னிடம் இருக்கின்ற பணமா, என்னிடம் இருக்கின்ற பதவியா, அந்தஸ்தா, அல்லது என்னுடைய ஆன்மாவா எனக்கு மகிழ்ச்சி கொடுக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அவருக்கு புரிகிறது, ஆன்மாதான் மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. அந்த ஆன்மாவில் இருக்கின்ற இறைவன் மகிழ்ச்சியை கொடுக்கின்றார். ஆகவே அவருக்காக நான் இறைப்பணியாற்ற தயார் என்று பல நாடுகளுக்கு சென்று அந்த பணியை செய்கின்றார். இறைப்பணியை ஆற்றுகின்றார். எப்படி? அந்த நாட்டிற்கு செல்லுகின்றார், ஒவ்வொரு நாடுகளுக்கும் செல்லுகின்றார், அந்த நாட்டில் உள்ள மொழிகளை கற்கின்றார். அந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தை அவர் சீர்கெடுக்கவில்லை, அந்த கலாச்சாரத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு, ஆனால் Jesus வை பற்றிய தன்னுடைய வாழ்வின் மூலமாக Jesus வை மற்றவர்களுக்கு கடத்துகின்றார். அன்புக்குரியவர்களே, இதன் வாயிலாக அவர் இந்தியா, ஆசியா, சீனா போன்ற நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு Jesus வை பறைசாற்றி இருக்கின்றார். ஆனால் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே நாம் அன்றைக்கு போன்று பல நாடுகளுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இன்று குளோபலைஸ்டு வேர்ல்டு, ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு நாம் எளிதாக கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாட்டிலும் பல மதங்கள் இருக்கின்றன, ஒவ்வொரு நாட்டிலும் பல மொழிகள் இருக்கின்றன, ஒவ்வொரு நாட்டிலும் பல கலாச்சாரங்கள் இருக்கின்றன. நாம் கலாச்சாரத்தை மாற்றுவதற்கு போகவில்லை, மொழியை மாற்றுவதற்கு போகவில்லை. நாம் பெற்றுக்கொண்ட இறை அனுபவத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றோம், அவ்வளவுதான். நான் Jesus வோடு இருக்கின்ற பொழுது நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய வாழ்வில் இருக்கின்ற துன்பங்களை அவர் களைந்து விடுகின்றார், எனக்கு ஆறுதல் கொடுக்கின்றார், எனக்கு மகிழ்ச்சி கொடுக்கின்றார், எனக்கு இன்பத்தை கொடுக்கின்றார், என்னை மன்னிக்கின்றார் என்ற இறைவனுடைய அந்த ஆழமான அன்பை மற்றவர்களுக்கு நாம் கடத்துகின்றோம். இதைத்தான் தூய சவேரியார் செய்தார். ஆகவே அன்புக்குரியவர்களே, நாம் இன்று இந்த இடத்தில் நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இடத்தில் இன்றைக்கு இருக்கலாம். ஆனால் நம்மை சுற்றி பல மனிதர்கள் இருக்கின்றார்கள். பல நேரங்களிலே அவர்களுடைய குடும்பத்திலே பல கஷ்டங்கள் இருக்கலாம், பல வேதனைகள் இருக்கலாம், துயரங்கள் இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம். அவர்களுக்கு நாம் இயேசுவை எப்படி காண்பிப்பது? ஏனென்றால் இயேசு அன்பானவர், இயேசு இரக்கமுள்ளவர், தண்டிக்கக்கூடியவர் அல்ல. இயேசு மன்னிக்கக்கூடியவர், இரக்கமுள்ள இறைவன். இதை நாம் ஊதாரி மைந்தன் உவமையிலே நாம் பார்க்க முடிகின்றது. ஊதாரி மைந்தன் உவமையிலே அந்த அந்த சிறுவன் அல்லது அந்த இளைஞன் தவறுகளை செய்துவிட்டு ஆண்டவரை நோக்கி அவன் என்னென்ன தவறுகள் செய்கிறான், போகின்ற பொழுது பணம் அவன் கையில் நிறைய இருக்கின்றது, எல்லாவற்றையும் செலவு செய்து விடுகின்றான். இறுதியிலே அவனிடம் காசு இல்லை, காசு இல்லாததால் நண்பர்கள் இல்லை, நண்பர்களும் இல்லை, பணமும் இல்லை, வேலையும் இல்லை, ஆகவே உணவில்லை. அந்த நேரத்தில் தான் தன்னுடைய தந்தையினுடைய அருமை பெருமைகளை உணர்ந்து கொள்ளுகின்றான். உணர்ந்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய தந்தையிடத்திலே சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும், நான் திரும்பிச் செல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தோடு கிளம்புகின்றான். ஆனால் தந்தை அவன் வருகின்றான் என்ற செய்தியை கேட்டவுடனே அவன் என்ன தவறு செய்தான், அந்த தவறுக்கான மன்னிப்பை கேட்கட்டும் என்று சுயநலத்தோடு நிற்காமல் ஓடிச் சென்று மகனை அரவணைக்கின்றார். இதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்கின்றார். நான் என்னுடைய தவற்றிற்கு மனம் வருந்தி விட்டேன் என்றால் இயேசு எனக்குள் வந்து விடுகின்றார். நான் இயேசுவை பற்றிய புரிதல் இல்லாமல் இருந்தாலும் அவரை பற்றிய புரிதல் எனக்கு ஏற்படுகின்ற பொழுது அவர் எனக்குள் வந்து விடுகின்றார். அது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாக, எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், இயேசுவை நினைத்தால் அவர் அவர்களுக்குள் வந்து விடுகின்றார். இதுதான் உண்மை. ஏனென்றால் இயேசு என்பவர் அன்பானவர், இரக்கமுள்ளவர். இயேசு என்பவர் மன்னிக்கக்கூடியவர். இயேசு என்பவர் ஆறுதல் கொடுக்கக்கூடியவர். இயேசு என்பவர் அரவணைத்து நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாதே, கலங்காதே என்று நம்பிக்கை கொடுக்கக்கூடியவர். அந்த இயேசுவை தான் சவேரியார் பல நாடுகளுக்கு சுமந்து சென்றார். இன்று நாமும் இயேசுவை சுமந்து செல்வதற்காக அழைக்கப்படுகின்றோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, வீண் வரட்டு கௌரவங்கள், தேவையற்ற அகம்பாவங்கள், தேவையற்ற சுயநலங்கள் இவற்றை நாம் களைந்து விட வேண்டும். ஏனென்றால் இவைகள் நம்மை கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு அனுமதிக்காது. பேரளவில் நாம் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக உண்மையிலேயே நாம் கிறிஸ்துவை பின்பற்றக்கூடியவர்களாக, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாக, இயேசுவை நம்முடைய வாழ்வில் அங்கமாக கொண்டவர்களாக இருந்தால் மட்டும்தான் நாமும் சவேரியார் போன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று பொருள்படும். அன்புக்குரியவர்களே, தூய சவேரியார் பல நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டவர். இன்றைய காலகட்டத்திலே நாம் பல நாடுகளுக்கெல்லாம் செல்ல வேண்டாம். நம்மிடம் சமூக ஊடகங்கள் இருக்கிறது. இந்த சமூக ஊடகங்களை நல்ல விதத்தில் பயன்படுத்தினால் போதும். ஏனென்றால் இன்றைக்கு பல செய்திகளை நாம் சமூக ஊடகங்கள் வழியாக பரிமாறிக்கொள்ளலாம். எத்தனையோ எதிர்மறை சிந்தனைகளை சமூக ஊடகங்கள் வழியாக பரப்ப பலர் இருக்கின்றார்கள். ஆனால் நாம் ஏன் நல்ல காரியங்களை, நல்ல வார்த்தைகளை, மற்றவர்களுக்கு தைரியம் கொடுக்கின்ற வார்த்தைகளை, மற்றவர்களோடு உடனிருக்கின்ற வார்த்தைகளை நாம் பயன்படுத்தக்கூடாது. இயேசுடைய வார்த்தைகளை நீங்கள் சமூக ஊடகங்கள் வழியாக மற்றவர்களுக்கு அனுப்புங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் துன்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு அந்த வார்த்தை ஆறுதல் கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். அவருடைய வாழ்வில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு அது மருந்தாக கூட இருக்கலாம். என்றால் இயேசுடைய வார்த்தை ஆழமானது. அது நம்முடைய உள்ளத்தை ஊடுருவக்கூடியது. உள்ளத்தை ஊடுருவுகிறது என்றால் உள்ளத்தை குணப்படுத்துகிறது என்று பொருட்படும். ஆகவே நான் அனுப்புகின்ற வார்த்தை 10 பேருக்கு அனுப்புகிறேன் என்றால் அட்லீஸ்ட் ஒருத்தர் அல்லது 2 பேருக்காவது அது தேவைப்படுகிற பட்சத்திலே நாம் இருவருக்கு அன்றைக்கு உதவி இருக்கின்றோம் என்று பொருள். ஆகவே அன்புக்குரியவர்களே, யாரையும் கட்டாயப்படுத்த வேண்டாம். நீங்கள் பரிமாறுவதை பரிமாறுங்கள். அவர்கள் விருப்பமுள்ளவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அல்லது நிராகரிப்பார்கள். நாம் செய்ய வேண்டியது என்ன? இயேசுடைய வார்த்தைகளையும் வாழ்வையும் மற்றவர்களுக்கு கடத்துவது. அதன் வழியாக அவர்கள் அவர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அவ்வளவுதான். அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாகவும் வேண்டுமென்றாலும் இருக்கட்டும், ஆனால் இயேசு அவர்களை நேசிக்கின்றார் என்பதை அவர்கள் உணர்ந்தால் போதும். அதுவே அவர்களுக்கு சிறந்த வாழ்வாகும். சிந்திப்போம். தூய சவேரியார் வழியாக இறைவன் நம் ஒவ்வொருவரையும் இன்று இந்த நாளிலே ஆசீர்வதிக்க ஜெபிப்போம்.